பாபாவின் அற்புதங்கள். சோலாப்பூரை சேர்ந்த சகாராம் என்பவரின் மனைவிக்கு பதினேழு ஆண்டுகளாக குழந்தையே இல்லை. அவள் அனைத்து கடவுள்களிடமும் அம்மனிடமும் பிரார்த்தனை செய்து கொண்டாள். அவள் பெருமளவு நம்பிக்கை இழந்தவளாக ஆனாள். தனது சகோதரியின் மகன் விஸ்வநாத்துடன் ஷீரடிக்கு வந்து பாபாவிற்கு சேவைகள் செய்து கொண்டு இரண்டு மாதங்கள் தங்கியிருந்தாள். மசூதிக்கு அவள் சென்ற போதெல்லாம் கூட்டத்தால் மசூதி நிரம்பி இருப்பதையும் பாபா பக்தர்களால் சூழப்பட்டிருப்பதையும் கண்டாள். அவள் பாபாவை தனியாக கண்டு வணங்கி தனக்கு ஒரு பிள்ளை வரம் வேண்ட விரும்பினாள். ஆனால் உரிய சந்தர்ப்பம் கிடைக்கவே இல்லை. முடிவாக அவள் பாபாவிடம் அவர் தனியாக இருக்கும்போது தான் பேச வேண்டும் என்று பாபாவின் நெருங்கிய பக்தரான ஷாமாவிடம் கேட்டுக்கொண்டாள். அதற்கு ஷாமா தேங்காயுடனும் ஊதுபத்தியுடனும் முன்னிருக்கும் திறந்த வெளியில் பாபாவின் மதிய உணவு நேரத்தில் தயாராக இருக்கும்படியும் அவர் அவளுக்கு ஜாடை காண்பித்ததும் வரவேண்டும் என்று கூறினார். இதன் பின்னர் பாபா மதிய உணவு முடித்ததும் தமது இருக்கையில் போய் அமர்ந்தார். ஷாமா அப்பெண்மணிக்கு ஜாடை செய்தார். அவள் மேலே வந்து வணங்கி தேங்காய், ஊதுபத்தி இவைகளை பாபாவிடம் அளித்தார். பாபா அந்த முற்றல் தேங்காயை ஆட்டினார். அதனுள் இருந்த பருப்பு உருண்டு சப்தம் செய்தது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் நம்பிக்கையாய் சாய்பாபாவின் சன்னதிக்கு சென்று வேண்டி குழந்தை பாக்கியம் பெற்றிருக்கிறார்கள். இன்று வரை இது நடந்து கொண்டிருக்கிறது என்பதை என்னுடைய அனுபவத்தில் நான் கூறுகிறேன். ஓம் சாய்ராம். சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தினால் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதி குழந்தை பெற்றுள்ள கதையை இரண்டு வீடியோவாக போட்டுள்ளேன். அதை நீங்கள் கேட்டு பயன்பெறுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நான் போடுற சாய்பாபாவின் அற்புதங்கள், மகிமைகள், அவரின் வாழ்க்கை வரலாறு, விரத முறைகள் பற்றிய வீடியோக்கள் உங்களுக்கு வரும்.